உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்ல பன்னிரெண்டாயிரம் அடி உயரமுள்ள மலை மேல இருக்க குகையில பதினேழு மணி நேரம் தியானத்துல இருந்ததாகட்டும், இல்ல குஜராத்ல கடலுக்கு அடியில போய் கிருஷ்ணர் வாழ்ந்ததா சொல்லப்படுற துவாரகா நகர்ல இருக்க இடத்துல வழிபாடு நடத்தினதாகட்டும், பிரதமர் மோடியோட ஆத்மீக அட்வென்ச்சர்ஸுக்கு என் கார்டே இல்லைங்கிறது புரிஞ்சுக்க முடியும். ஆனா சமீபத்துல டிவி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில தனது ஆத்மீக தேடல்ல புதிய ஒரு தகவலை வெளியிட்டு இந்தியர்கள் எல்லாரையும் வாயடைக்க வச்சிருக்காரு பிரதமர் மோடி. odishaவுல மக்களவை தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரத்துல ஈடுபட்டுட்டு வர மோடி பிரச்சாரத்துக்கு இடையில ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ நான் மனித பிறவியா இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு பேசி அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. இதோட இன்னும் ஒரு படி மேல போய் நான் பயாலஜிக்கலா பிறந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு பேசியிருக்காரு. இந்த பூமியில ஏதோ கடமையை செய்து முடிக்க என பரமாத்மா தான் இங்க அனுப்பியிருக்காரு, அதனாலதான் மனித பிறவியா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு மனம் திறந்து பேசியிருக்காரு மோடி. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி odisha மக்களோட பழமையான பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போய் வழிபட்ட அந்த மாநில பாஜக தலைவர் சம்பித் பத்ரா அந்த பூரி ஜெகநாதர் கடவுளே மோடியோட பக்தர் தான்னு பேசினாரு. இதனால பூரி ஜெகநாதர் வேறு எந்த கடவுளுக்கும் சளைச்சவர் இல்லைன்னு பாஜக வேட்பாளர் எப்படி இப்படி பேசலாம்னு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடங்கி சாதாரண மக்கள் வரைக்கும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க. இந்த நிலைமையில மோடி தான் ஜெகநாதரோட பக்தர், அதை நான் வாய் தவறி சொல்லிட்டேன்னு பல்டி அடிச்சாரு அந்த வேட்பாளர். அது மட்டும் இல்லாம செய்த தவறுக்கு பிராயச்சித்தமா விரதம் இருக்க போறதாவும் அறிவிச்சாரு. ஏற்கனவே கடவுள் தொடர்பா தொடங்கின இந்த சர்ச்சை முடியறதுக்குள்ள மோடி தன்னை பரமாத்மாவால அனுப்பப்பட்டவர்னும் மனித பிறவி அல்லனும் பேசிக்கிட்டு இருக்கிறது மோடி அரசியல்வாதியா ஆத்மீகவாதியான்னு அரசியல் களத்துல மேலும் விவாதங்களை கிளப்பி இருக்கு.